பெலகாவி அருகே பயங்கரம் ஓடும் ரயிலில் டிக்கெட் கேட்ட ரயில்வே ஊழியர் குத்தி கொலை வெறி செயலில் ஈடுபட்டது திருட்டு ஆசாமியா போலீசார் விசாரணை புதுச்சேரி தாதர் சாளுக்கியா எக்ஸ்பிரஸ் ரயில் கர்நாடக மாநிலம் வழியாக இயக்கப்பட்டு வருகிறது இந்த நிலையில் சாளுக்கியா ரயில் இந்த எக்ஸ்பிரஸ் முப்பத்தி ஆறு மணி நேரம் பயணிக்கிறது புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் திருவண்ணாமலை வேலூர் காட்பாடு ஜோலார்பேட்டை பெங்களூர் யஷ்வந்த்பூர் அரிசி கரை கூப்ளி மிராஜ் பூனே வழியாக மும்பை தாதர் வந்தடைகிறது பெலகாலி மாவட்டம் கானபுரா வழியாக சென்று கொண்டிருந்தது ரயில் சிக்னலுக்காக நின்றபோது அந்த ரயில் எக்ஸ் எயிட் என்ற முன்பதிவு பெட்டியில் முகக்கவசம் அணிந்த மர்ம நபர் ஒருவர் ஏறினார் அப்போது டிக்கெட் பரிசோதகர் அவரை பிடித்து விசாரித்ததுடன் டிக்கெட் கேட்டுள்ளார் அந்த சமயத்தில் அந்த நபர் திடீரென்று டிக்கெட் பரிசோதகரை சராமரியாக தாக்கினார் இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த முயன்றனர் அப்போது அந்த நபர் ரயில்வே ஊழியரை கத்தியால் தாக்கியதாக தெரிகிறது டிக்கெட் பரிசோதகர் ரயில்வே ஊழியர் உட்பட ஐந்து பேர் படுகாயம் அடைந்தனர் இதனை அடுத்து முகக்கவசம் அணிந்த மர்ம நபர் அங்கிருந்து தப்பி சென்று விட்டார் இதையடுத்து ரயில் நிறுத்தப்பட்டது அதன் பிறகு படுகாயம் அடைந்தவர்களை பயணிகள் மீட்டு பெலகாவி அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர் அங்கு அவர்கள் அனைவருக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது எனினும் ரயில்வே ஊழியர் தேவரிஷி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் கொள்ளையடிக்க திட்டமிட்டு வந்த நபர் இந்த வெறிச்செயலில் ஈடுபட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கிறார்கள் இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள் जातो, बच्चों बोल जाते हैं यहां उसके पास टिकट नहीं था मैं उसको टिकट पूछा वो चाकू मार के चला गया एक आदमी के पेट पे लगा मेरा हाथ कट गया है मैं टीटी हूँ ऑनबोर्ड टीटी हूँ मैं हाँ मैं चेकिंग हाँ चेकिंग के टाइम पे उसके पास टिकट नहीं था उसको पूछते ही वो चाकू मार के गया हेलो हेलो

Light on, light, on. light on karo light on karo light, light on karo các bạn light light

இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்